saravanans here it's your unified teach let's go to the lesson 5th standard science chapter 1 organ systems excretory system if you haven't subscribed to our channel subscribe now click the bell icon for notification எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் ரிமூவ் தி வேஸ்ட் ப்ராடக்ட் ஃப்ரம் தி பாடி இட் ஆல்சோ ரெகுலேட்ஸ் வாட்டர் அண்ட் எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் மாணவர்களே கழிவு நீக்க மண்டலம் உடலிலிருந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்றுகிறது இது நீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளின் சமநிலையை ஒழுங்குபடுத்துகிறது கிட்னீஸ் லங்ஸ் லிவர் அண்ட் ஸ்கின் டுகெதர் ஃபங்க்ஷனஸ் எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன்ஸ் சிறுநீரகங்கள் நுரையீரல்கள் கல்லீரல் மற்றும் தோல் ஆகியவை இணைந்து கழிவுநீக்க நீக்க உறுப்பாக செயல்படுகின்றன எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் தி ஃபாலோயிங் ஒன் கிட்னிஸ் டூ யூரிட்டர்ஸ் த்ரீ யூரிடரி பிளாடர் அதாவது கழிவுநீக்க மண்டலம் மூன்று பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது ஒன்று சிறுநீரகங்கள் இரண்டு சிறுநீர் குழாய் மூன்று சிறுநீர் பை ஒன் கிட்னீஸ் சிறுநீரகங்கள் த கிட்னீஸ் ஃபில்டர் தி பிளட் டு ரிமூவ் வேஸ்ட் அண்ட் ப்ரொடியூஸ் யூரின் சிறுநீரகங்கள் வடிகட்டுதல் மூலம் இரத்தத்திலிருந்து கழிவுகளை வெளியேற்றி சிறுநீரை உருவாக்குகின்றன த கிட்னீஸ் பேர் ஆஃப் டார்க் ரெட் பீட் ஷேப்டு ஆர்கன்ஸ் பிளேஸ்டு behind தி abdomen and அண்ட் side சைட் the தி Column. காலம் மாணவர்களே சிறுநீரகங்கள் இணையான அடர்ந்த சிவப்பு நிற அவரை விதை வடிவமுடைய உறுப்புகளாகும் முதுகெலும்பு தொடரின் இரு பக்கங்களிலும் அடிவயிற்றின் பின்புறத்திலும் இவை காணப்படுகின்றன த ஆவரேஜ் அடல்ஸ் கிட்னி மெசஸ் அபவ் டுவெல் சென்டிமீட்டர் இன் லென்த் சிக்ஸ் சென்டிமீட்டர் இன் பித் அண்ட் த்ரீ சென்டிமீட்டர் இன் திக்னஸ் வயது வந்தோரின் சிறுநீரகத்தின் அளவு சராசரியாக பனிரெண்டு சென்டிமீட்டர் நீளமும் ஆறு சென்டிமீட்டர் தடிமனும் கொண்டுள்ளது ரைட் கிட்னி இ ஸ்லைட்லி லோயர் தென் தி லெப்ட் கிட்னி ஈச் கிட்னி இஸ் கவர்ட் பை a பைப்ரஸ் membrane கால்ட் capsule. அதாவது வலது பக்க சிறுநீரகம் இடதுபக்க சிறுநீரகத்தை விட சற்று கீழாக உள்ளது ஒவ்வொரு சிறுநீரகமும் கேப்சூல் என்றழைக்கப்படும் சவ்வால் சூழப்பட்டுள்ளது த கிட்னிஸ் ஸ் கால் நெஃப்ரான்ஸ் விச் ஆர் த ஸ்ட்ரக்சரல் அண்ட் ஃபங்க்ஷனல் யூனிட்ஸ் ஆப் தி கிட்னிஸ் சிறுநீரகங்கள் நெஃப்ரான்கள் என்றழைக்கப்படும் பல மில்லியன் சிறுநீரக அலகுகளால் ஆனவை இவை சிறுநீரகங்களின் செயல் அலகுகளாகும் டூ யூரிட்டர்ஸ் சிறுநீர் குழாய் டூ யூரிட்டஸ் கனெக்ட் தி கிட்னீஸ் வித் த யூரினரி பிளாடர் மாணவர்களே இரண்டு சிறுநீர் குழாய்கள் சிறுநீரகங்களை சிறுநீர் பையுடன் இணைக்கின்றன யூரின் ஃபார்ம்டு ஃப்ரம் ஈச் கிட்னி ரீச்சஸ் யூரினரி பிளாடர் த்ரூ யூரிட்டஸ் ஒவ்வொரு சிறுநீரகங்களிலும் உருவான சிறுநீர் சிறுநீர் குழாயின் மூலம் சிறுநீர் பையை வந்தடைகின்றது த்ரீ யூரினரி பிளாடர் சிறுநீர்பை இட் இஸ் சாக் லைக் இன் ஷேப் அண்ட் ஆக்ஸ் a temporary ஸ்டோரேஜ் ஆர்கன் ஆஃப் யூரின் அதாவது பை போன்ற அமைப்புடைய இது தற்காலிகமாக சிறுநீரை சேமித்து வைக்கும் உறுப்பாகும் யூரின் என்ட்ரிங் த யூரினரி பிளாடர் ஃப்ரம் த யூரிட்டஸ் ஸ்லோலி ஃபில் தி ஹாலோஸ்பேஸ் இன்சைட் தி பிளாடர் யூரின் இஸ் எக்ஸ்பெல்டு ஃப்ரம் தி பாடி த்ரூ த யூரித்ரா குழாயிலிருந்து மெதுவாக சிறுநீர் பையை வந்தடையும் சிறுநீர் பையுணுள் உள்ள வெற்றிடத்தை Let us see about nervous system on the next video. This video is available in Tabil or our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.